அந்த போனு வேற பேசிக்கிட்டு டபுள் இழுத்துக்கிட்டு ஏனே வதைய வாங்குற. உனக்கு தான் மூணு வருதா?
ஆமாயா.
கூட போடுறேன்னு தெரியக்கூடாது. சைட்லையா? ம் இருக்கு. ஓ அப்படியே அப்படியே போடுறா.
போடா, நானும் நிக்கேன். ஓடுறா அவளை அடிய.
எங்கேயும்
ஏய் ஓரத்துல ஓரத்துல இருந்து கொண்டு வா, இங்கிட்டு வரட்டிட்டு வா.
வாயா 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 வா. ஏ ஒரு கண்டையா விட்டாருங்க அவர். ஒரு கண்டையா. ஏ டபுள் ஆகுது. ஒரு கண்டையா பிடிச்சிருனே.
புரிஞ்சுங்களா?
இந்த அந்த இருக்கு. தூண்டிய காணி தர்றாரு பத்தியா? விஜய் அதை மூடி விட்டுருங்க முருகா, நல்லா மூடி விட்டுருங்க. இல்லை ஆ எடுத்துங்க. அண்ணே மேலே ஏறாதா, தலையை பார்த்துட்டு.
பாப்பா விஜய் பாக்குறா, கடிக்க விட்றா, கடிக்க விட்றா, இருடா, போடுறாப்ப. கடிக்கிற மாதிரி பறக்கிறான். அது சிக்க நேரம் நீட்டுடா.
அந்த போனு வேற பேசிக்கிட்டு டபுள் இழுத்துக்கிட்டு ஏனே வதைய வாங்குற. உனக்கு தான் மூணு வருதா?
ஆமாயா.
இங்க பாரு.
சரி ஓடியா.
ம் ஏ டக்குன்னு பிடிச்சி கிளம்பணும்.
என்ன?
இந்த இந்த சைடில் இறங்கிருந்தேன் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு. இல்லையா இல்லையா பெரிய மீன் தான் இல்லையா? இழுத்தா எங்கிட்டு தண்ணி எங்கிட்டு மீன் விழுந்து வரும். என்னையா இங்கிட்டு இழுத்தா எங்கிட்டு மீன் விழுந்து வரும். ஆள் செடிக்கும்
இங்க பார்த்தா ஜோன்னு மழை.
என்னண்ணே எங்கிட்டு பார்த்தாலும் மழைதான். ஆனா உரிய மீனை கழட்டுறதுக்குள்ள மழையை நின்று போயிரும் போல. ஏ அப்படி விட வெளியில ஓடி போயிருமியா ஊசம்.
அல்ல.
அடடா முறியன் தலையில அடிச்சுட்டு நின்று இருந்தா.
ஏய் போடு ப்ரோ.
நல்லா போடுறா.
என்ன ப்ரோ பெரிய மீன் மாதிரி தெரிஞ்சு?
இங்க வாங்க.
சைடு குத்து கூட்டமா இருக்கியா? பக்கத்துல நிக்குது.
மீன்கள் ரத்தமா வருதுன்னு பார்த்தா நம்ம தூரத்துல போல வண்டி இருக்குது. வாயா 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 வாயா. போட கிளம்பு வாயா.
அட ஒண்ணு விட்டுருச்சியா? ஒண்ணு அங்கே வருது.
வாயா
ரத்தனமா?
வாடா
முருகா எழு முருகா.
டபுளு. அப்படியா?
காலை கடி தானே இதெல்லாம், காலை கடிதான்.
இது எப்படின்னா தூரத்துல பூரா பெரிய கண்டு நிக்கிறான்.
ஆ மேல நிக்குது.
மேலதான் நிக்கணும்.
ஆனா மேல ஏத்தி போட்டோம்னா மேல ஏறி போயிடும் எல்லாமே. ப்ரோ என்ன ப்ரோ டக்கு டக்குன்னு போடு ப்ரோ, டைம் ஆயிட்டு இருக்கீங்க, பஞ்சுவாலிட்டி முக்கியம். விஜய் கூட பாரு வெறும் ஆ மிதப்பு குறைஞ்சிட்டே இருக்கு. ஓகே ஓகே ப்ரோ ஆழத்தை ஏத்து ப்ரோ, புழு மாத்து ப்ரோ. என்ன கண்டைய கண்டையபுரம் எங்கிட்ட ஏத்திட்டாரு பாத்தியா? ஓ தண்டா போடுங்களாரு.
எப்படியா?
என்ன என்ன ஒரு பக்கம் உண்டு. இதே எவ்வளவு கூசா வாங்கின?
ஆ அன்னைக்கு வாங்கிட்டு வந்தது நான்.
கீழே போடணும்.
ஏ கூசா கிழிஞ்சிருக்காரு எங்கிட்டு ஒரு பக்கம்.
ஆ
அது என்ன கிழிஞ்ச ஓட்டை இல்லையா? அது அது தச்சதா?
நோத்தவன் இல்லை.
சரி சரி சரி. இது எங்கே ஆகுது?
அது உள்ள கீழே போக முடியும். அது மேலாப்ப இருக்கலாம், மேலாப்ப.
நல்லா கூட்டமா நிற்கும் போலவே. மகானே சொன்னல வெள்ளை கண்டை வந்துச்சுன்னா கூட்டமா தான் தெரியும். விஜய் ஓடியா. சிவப்பு கண்டை வந்தா ஒண்ணு ஒண்ணா வரும். மீனை தள்ளி விடியா பாமே. ஓ ஓ மீனை தள்ளி போட்டு அங்கே ஏற்றி போடுங்க. அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு என்னையா?
நீ கொண்டு வாடா.
ஏய் ஒரே ஆக்கில் விட்டுரு, டக்கு டக்குன்னு கழட்டி போடுங்க.
வாடா, கிட்ட வாடா.
ப்ரோ புழு பூரா எல்லாம் வெளியே எடுத்து விடு ப்ரோ. எல்லா புழுவுமே மேலாப்புல தெரியும் ப்ரோ.
நீ வந்து எடுத்து மு எடுறா. வீடு இருக்கானே நத்துறியா?
ப்ரோ வீடியோ எடுத்துருக்கேன் ப்ரோ நானு.
அங்கிட்டு
அவசரப்படாத ப்ரோ. ஒரு பூசா, ரெண்டு பூசா, மூணு பூசா, யாராலும் மீன் தண்ணியில் இழுத்து போயிடாத. ஒரு நாலு பூசா மூணு பூசை. ஏ ஆள் போயிடுறாங்க. அவ்வளோதான் புழு தீர போகுது நமக்கு.
கேட்பாங்க என்ன வந்தது இது எப்படிடா புடிச்சீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஏ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடணும். அப்பெல்லாம் அடுத்த தடவை நம்ம வர முடியுமே. போடணே போடு. உனக்கு ஏர்லேயே கிடைக்கும் போலயே. ஏ என்ன இங்க போகுது? என்ன மீன் அது? ஓக்கா சிலோப்பியா.
என்ன அது?
உட்காந்து தலையில திருப்பிட்டுல இருக்கிறா நம்மால. கிராஸால போயிருச்சு மீன்.
டபுளா வந்தது எனக்கு
ஆ டபுளாவே வந்துருக்கு. அதே இங்கிட்டு போனது ஒண்ணு ஒண்ணு இங்கிட்டு இழுத்து போனது, அங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு இழுத்து போனது.
ரொம்ப அலங்கு.
என்ன ப்ரோ வளையுது? இல்லைண்ணே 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 பெருசுண்ணே. ஆரஞ்சு கலர் அப்படியே அலங்காவும் ஒழுங்காவும் ஒண்ணு இருக்கணும். கத்துனா தான் கலந்துருப்பாரு நேரத்துல. உன் பக்கத்துல அது இன்னைக்கு இல்ல, இது தண்ணி ஏ தண்ணி ஏறதுண்ணே.
இல்ல இன்னைக்கு கிளையாது இன்னைக்கு.
வெளி வெளி தண்ணி போறதுண்ணே.
ஏ ஆமா.
வெளி மீன் பூரா. ஏ நல்லா பெருசியா கிழங்கு மாட்டிருக்கியா கண்டா.
என்னையா ஓகே, இங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள், என்ன யாரையா எடுக்குது?
சுத்தி சுத்தி
அஜித்லாம் வந்திருந்தா வச்சுக்கா. அடே
அது வேலையை நான் என்ன கழுத்து கொண்டு போறேனே.
உட்காந்து குச்சி வளைய வளைய எழுதிருக்கிய ப்ரோ. என்ன ப்ரோ விட்டுருச்சு ப்ரோ, நீ அவசரப்படாதீங்க.
என்ன உள்ள போடுறேன்.
இல்ல அது வரும்போது கடிச்சிருக்கான் இப்ப ரன்னிங்ல. நீ நல்லா அரிதா கண்டையா போட்ட. அரி கண்டையா நல்லா பெருமா. அண்ணே
சரியான
இல்ல மெதுவா இருக்காரா மெதுவா இருக்காரா வேகமா வரக்கூடாதா?
ப்ரோ இப்படி வந்துக்க ப்ரோ, இப்படி வந்துக்க ப்ரோ. இல்ல ப்ரோ கெண்டை ப்ரோ மேல ஏறிச்சு ப்ரோ. அண்ணே உள்ள மாட்டுச்சா?
இல்ல இல்ல மீன் தாயா.
நீங்க கொஞ்சம் எட்டி போடுங்க. பெரிய பெரிய தூண்டி, பெரிய தூண்டி தானே, எட்டி போடுங்க. என்ன நல்லா போடணே போடணே. மீனா வருது. ஆ போடு. அண்ணா நீ சொன்ன மாதிரி மேலே தானே நிற்கிது கண்டா.
தூரத்துல பெரிய கண்டவரா நிக்குது.
நீங்க எட்டி போடுங்க கார்த்தி. ஒரு ஆள் எடுக்க ஒரு ஆள் அந்த இடத்துல போட்டுக்கிட்டே இருக்கணே. இந்த என்ன அவருக்கு மட்டும் தான் பெருசு அடிக்கும் போல, அப்புறம் அவர் முள்ளு மட்டும் பார்த்துட்டு சொல்ல.
அவர் என்ன என்ன எட்டி போனாருங்க அங்க வருங்க.
ஐயோ எங்கே போய் வருது கண்டா? பலா கண்டையா வருது. ஆ அப்படி அப்படியே தொட்டிக்கில இருந்து பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்கோம் அவன்.
எப்படியா? ஆ போதும் போதும், வேணாம் வேணாம்.
அப்படியா அப்படியா அப்படியா
வருதுடா கூட்டம் இருக்கா?
இந்தாரு வரேன். ஒன்னே கிடக்கணே கிடைக்குனே. விராமினி ஏறல பத்தியா?
அப்ப கடிக்க மாட்டாரா?
ஏ இங்கிட்டு வந்துருச்சா தம்பி. அட ப்ரோ ப்ரோ இங்கே ப்ரோ இங்கே அங்கே போயிருச்சு. அந்த கூசால நிற்குது. அட போயிடுச்சியா?
ஏய் உள்ள அங்கிட்டு வேண்டியடா போடா.
இல்லை இல்லை அது போயிடுச்சு.
இல்லடா அங்கிட்டு தானே உள்ள தானே காரணம் தான்டா போகுது.
நீ போடுங்க. மீன் எடுத்து பத்து நிமிஷம் ஆகி போச்சுங்களா? நீ போடுங்க கார்த்தி. ரவுண்ட் அடிக்கிறாங்களே.
இருக்கு கிடக்கும்.
இல்லைங்க எதுங்க கொஞ்சம் காடு உங்க சைடில் கோர்த்து வருவாங்க. ஆளை தேத்துனே கா வீரகம். என்ன முருகனுக்கு சின்னதாகவே கடிக்குது.
டபுள் அது வரணும்னு மாட்டிக்கிச்சுனே.
ஆஹா கழட்டு கழட்டு கழட்டு.
வா இங்கிட்டு இருந்தா
அப்படியா ஆளை தேத்தி போட்டு கடிக்குது. ஆளுதான் ஆளுதான் முருகா இன்னும் கொஞ்சம் ஒரு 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 அடிக்கு ஆளை தேத்தியா பாப்போம் என்னதான் ஒண்ணு ஏத்து.
இல்லையா?
ஏய் இல்லடா, நம்ம காலம்
இல்லண்ணே இல்ல ஏத்த சொல்றேனே. ஆழம் பார்த்து ஆழம் இருக்காது
மேல போடுறோம். கடிக்க விடு தரடா இருக்கு.
முருகா. நமக்கு அந்த ஓரத்துல போட்டு பாருங்க முருகா. அண்ணே ஆளை தேத்து ஆளை தேத்துனா அடிக்குது.
ஆனா கடுமையானா
ஆ கடுமையான அண்ணே ஒரு ஆள் மட்டும் ஆளை ஏத்துக்க எல்லாரும்.
சரி வாடா இங்கிட்டுறா. ஏ கூசா விட்றா கூசா அப்புறம் அப்படி
உனக்கு எடுத்து என் கழுத்து போடு. இதே நல்லா ஆளை தேத்துங்க ஒரு ஆள் மட்டத்துக்கு.
எங்கிட்டு
ஆனா என்ன ப்ரோ உன் தம்பியை விட்டு இருந்தியே ப்ரோ. ஏய் எங்கே போய் ஒரு ஆளா? ஆஹா விளையாட்டு காட்டிச்ச மாடு. நின்று விளையாடுது மாடு.
ஏய் அக்கா இவனு பக்கத்துல ஏய் என்ன எடுத்துட கூடாது. என்ன இருக்கு நாம இழுக்காம இருக்கேன்.
இங்க பாருங்க மச்சான் எழுதுறியா?
என்ன எனக்கு
திரும்ப வந்துடுறா. கூசா விட்றா கூசா விட்றா. மீன் பிடிக்க வந்தா நம்ம கிளம்பிடுவோம்.
ம் நம்ம கிளம்பிடுவோம். ஆள் வந்துடும். என்ன என்ன விஜய் இதை ஒரு கையில பிடிங்க. விஜய் டபுளா மீன் பிடிக்கிறாரா? ஆளா
காலேஜ்
போடுங்க. அப்புறம் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. மறக்காம எல்லாம் இன்ஸ்டா பண்ணி பாருங்க. மீனை போகிறேன் மீன் போகிறேன். ஆஹா முடிச்சுட்டீங்கன்னா சரி வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
ஏய் இந்த தரப்பு இல்லடா. டேய்
தூட்டு பிச்சை வச்சுட்டு போறா எவ்வளோ.
போட்டு வந்து யாரா இருக்கா?
ஏற்காடு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா வேணுங்க அண்ணே. ஆழம்ண்ணே அது. அந்த கயிறை எங்கே போட்டிருக்காங்க இந்த நம்மாள்? வாங்கண்ணே ஒரு சாக்கில் கொட்டிக்கிறோண்ணே. இங்கே அங்கேயும் தண்ணி கிடக்கா?
மணி எத்தனை?
மணி ஏழு ஏழு ஐம்பத்தெட்டு.
ஓகே. இந்த அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருக்க பார்த்தியா? இது அளவுக்கு அவங்க பிடிச்சிருக்காங்க.
ஒரு ஆ ஒரு இழுவக்காரண்ணே அவங்களாம்.
ம், எப்படி கொட்டுவ?
ஒன்று ஒன்று எடுத்து போடு.
மத்து ஒன்றுன்னா
யாராவதுக்குள்ளே கொட்டி விடுனே. திருப்பி வந்தா என்ன பார்ப்பாங்க. இல்லைன்னா ஒரே சாக்கில் போய் கொஞ்சம் டக்குன்னு எடுத்து பண்ணு.
பெருசாக்கலையா?
நான் என்னத்தை கண்டேன் இப்படி கடிக்கும்னு? கடிக்கும் தெரியும். கலங்கி நின்று கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்போம் வந்தேன். ஆத்தாடி ஆத்தா, இதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கிற மீனாக இருக்கணும். எடுத்த பிடிச்ச மீன் தானே.
அவங்க ரெண்டு பேரும் வந்தாலும் நம்ம மூணு பேர் பிடிச்சது அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாங்க. அதில் இது எப்படி தூக்கிட்டு போவ? அதை எப்படி தூக்கிட்டு போவ? இது ஃபுல்லாக நீ ஷோல்டர் எடுத்து வை உள்ள. போன கீழே விட்டுறாத.